ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு இன்றைய அன்னதானம் கொடுத்தவங்க பேர் படிக்கிறோம். நம்ம சேவை கோயிலுக்கு சேவை செய்கிற மணிமொழி மேடம் அவர்களும் சிவகாமி அம்மா அவர்களுடைய முயற்சியினால் ஒரு 3 வாரத்துக்கு தொடர்ந்து அன்னதானம் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க முதல் 5 பேர் மாதம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து அவங்க 5000 ரூபாய் வசூல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு 15,000 வசூல் பண்ணி 3 வாரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கனக சபாபதி ஜோதிமணி அவர்கள், பார்த்தசாரதி அம்சவல்லி அவர்கள், குமார் சண்முக பிரியா அவர்கள், கே வெங்கடாஜலம் காஞ்சனா அவர்கள், பிரபாகரன் மாரப்பன் அவர்கள், அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், எல்லாரும் நல்லா இருக்கணும். மணிமொழி அம்மா சிவகாமி அம்மா குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும். எல்லா குடும்பமும் இங்கே வந்திருக்கிற எங்கள் குடும்பம், வர முடியாத இருக்கிறவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்கும் saibaba வின் ஆசீர்வாதம் இருக்குது. இப்போ நம்ம கண்ணை மூடி தியான நிலையில இருக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. தயவு செஞ்சு செல்போனை வந்து சைலண்டில் வச்சுக்காங்க, இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சாலும் சரி. ரொம்ப சந்தோஷம். கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்றது இதுதான். நம்ம மற்றவங்களுக்காக வேண்டும் போது கடவுள் பாபா எல்லா கடவுளும் நம்மளுக்காக அருள் புரிவார். ஓம் சாய்ராம். பி மோகன்குமார் USA உடல் ஆரோக்கியமும் நல்ல வாழ்க்கை துணை அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தியாகராஜன் லீலாவதி கோயம்புத்தூர் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் பாலசுப்பிரமணியம் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். லோக நந்தினி சேலம் அவர்கள் உடல் ஆரோக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சாய் அரவிந்த் நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மணிகண்டன் அக்ஷயா விரைவில் ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்த சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஹேமலதா ரகு அவர்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்கள் தாய் தந்தை குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யஸ்ரீ வேலூர் நல்ல மனநிலை கிடைக்கும் அருள் புரிய வேண்டுகிறோம். மது சிவானி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் முழுவதும் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகரன் சங்ககிரி வெளிநாடு செல்ல விரைவில் விசா கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சந்துரு எம்ஜிஆர் நகர் நல்ல வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். குடிப்பழக்கத்தை நன்றாக நிறுத்தி நல்ல பையன் என்று பெயர் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் யோகேஸ்வரி குருவரடியூர் நல்ல வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மௌலி குருவரடியூர் குடி பழக்கத்தை நிறுத்த சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசு இளவரசி கொமராயனூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகருக்கு அமெரிக்கா மற்றும் இத்தாலிக்கு விசா கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சத்யாவிற்கு சுகப்பிரசவமாக சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சகோதரி மங்கைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எட்வின் புஷ்பா குடும்பம் நலமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி செல்வி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மாஷேத்தும் கிருஷ்ணகிரி அவருக்கு தனியாக தொழில் அமையவும் உடல் மனம் நன்றாக இருக்கவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் கிருஷ்ணகுமாரி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அயர்லாந்தில் இருக்கும் செல்வ பாரதி ஸ்வேதா அவருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மலேசியாவில் இருக்கும் கோவிந்தராஜுக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். இலங்கை தமிழர் திலீபனுக்கு அவர் வேலை இன்டர்வியூ போயிருக்காரு. இந்த வாரத்தில் அவருக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்க இந்த இன்டர்வியூ செலக்ட் ஆகி நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் கோயம்புத்தூர் கேஸ் விரைவில் முடிந்து நல்ல வாழ்க்கை நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கே பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் குரூப் 4 நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். GM மோகன் குருவரெட்டியூர் குரூப் 1 நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மதி வெள்ள கரட்டூர் விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடந்து நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் விரைவில் கிடைக்க வேண்டிய முழு தொகையும் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் கண் பார்வை நன்றாக தெரியும். அவரது மகன் அருண் டென்த்தில் நல்ல மதிப்பெண் பெறவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சூரியகுமார் குருவரெட்டியூர் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கவி நிலா புரவிபாளையம் அவர்களுக்கு உடல் நலமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக்குமார் கால்வழி நலம் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பூர்ண சந்திரிகா அவர்கள் நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று MBBS seat கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். உரைபாளையம் புஷ்பா கருப்புசாமி அவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேர சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சுகிதா இவர்கள் 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மல்ல சமுத்திரம் கார்த்திக் இவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். இப்ப +2க்கு தேர்வு நடைபெற்றிருக்குது. +2ல எல்லாரும் நல்ல மதிப்பெண் பெறணும், நல்லா பரீட்சை எழுதி நல்ல கல்லூரி அவங்களுக்கு கிடைக்கணும். 10th வந்து பரீட்சை எழுதுறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண் பெற்று +1 நல்ல ஸ்கூல்ல சேரணும். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கும் குழந்தைகளும் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல வேலை கிடைக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க, உலகம் பூரா இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும். கோகிலா அவர்களுக்கும் அஜய் அவர்கள் +2வில் நல்ல மார்க் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம்.
ரஜித் அவர்கள் விஜய் +1 நல்ல மார்க் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கவிப்பிரியா திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராணி வெள்ளையன் தோட்டம் விரைவில் நல்ல விலைக்கு விற்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சக்திவேல் கெம்மியம்பட்டி ஈரோடு அவர்கள் மாவட்டத்தில் பணி மாற்றம் கிடைக்க, ஈரோடு மாவட்டத்திலேயே பணி மாற்றம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்ரீதருக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பாலச்சந்திரன் அந்தியூர் திருமணம் விரைவில் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சிவலிங்கம் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தீபிகா அவர்கள் 10th CBSE 10ஆம் வகுப்பில் சிறந்த நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சௌமியன் அவர்கள் எக்ஸாமில் முதல் மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். விக்னேஷ் அவர்கள் வருமானம் அதிகரிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபிகா +2வில் நல்ல சிறந்த மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சசிகுமார் நன்றாக தொழில் வளர சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கார்த்தி சிறந்த வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மேகாஸ்ரீ சிறந்த மதிப்பெண் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜீவ் காந்தி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யா குடும்ப வாழ்க்கை குடும்ப பிரச்சனையில் விரைவில் தீர சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். யுவராஜ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சரண்யாவிற்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஆராய் அவர்களுக்கு கால் வலி விரைவில் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சாந்தி அவர்களுக்கு கால் வலி விரைவில் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஏ நிதிஷ்க்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நிதிஷ்க்கு நல்ல வேலை, நிரந்தர வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சங்ககிரி பூபதி தவமணி ரோஹித் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். விரைவில் நல்ல பணம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மேலும் நம்ம பாபா கோயிலுக்கு வந்தவங்க, வர முடியாதவங்க அவங்க மனசுல இருக்கிற குறைகளை எல்லாம் பாபா விரைவில் தீர்த்து வைக்க நீங்க நல்லா வேண்டிக்கணும். தேங்காய் வச்சு எடுத்துட்டு போறவங்க எப்படி எடுத்து விரதம் இருக்கணும்னு கோயில் பூஜை முடிச்ச பின்னாடி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்காங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம்.